Praise the Lord. கர்த்தர் நாம் மகிமைப்படுவதாக. இந்த அருமையான புதிய நாளிலே உங்கள் முகங்களை பார்ப்பதிலே மிகுந்த சந்தோஷம். தினம் ஒரு லோகோஸ் வார்த்தையில நம்ம எல்லாரும் ஒவ்வொரு நாளும் சந்தித்துக் கொண்டிருக்கிறோம். கர்த்தர் ஒவ்வொரு நாளும் நம்மோடு பேசி கொண்டிருக்கிறார். இந்த நாளிலும் உங்களுக்காக ஒரு வசனத்தை நான் சொல்லி செபிக்க விரும்புகிறேன். கொரிந்தியர்கள் நிருபம் இரண்டாம் நிருபத்துல ஒன்றாம் அதிகாரம். கொரிந்து சபைக்கு இரண்டாவதாக ஒரு நிருபம் எழுதினார். அந்த நிருபத்துல ஒன்றாம் அதிகாரத்துல பத்தாம் வசனம் இவ்வாறு சொல்லுது: அப்படிப்பட்ட மரணத்தினின்றும் அவர் எங்களை தப்புவித்தார், இப்பொழுதும் தப்புவிக்கிறார், இன்னும் தப்புவிப்பார் என்று அவரை நம்பி இருக்கிறோம் என்று சொல்லி அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லி நாம் வாசிக்கிறோம். இங்கே அப்போஸ்தலனாகிய பவுலுக்கும் அவனை சேர்ந்த ஊழியர் தம்முடைய பிள்ளைகளுக்கு வந்த கஷ்டங்களையும் நஷ்டங்களையும் அவர்களுக்கு வந்ததான உபத்திரவங்களையும் அவர் குறிப்பிட்டு சொல்லுகிறார். மேல வாசிக்கும் போது, ஆசியாவில் எங்களுக்கு ஏற்பட்ட உபத்திரவத்தில் நாங்கள் தப்பி பிழைப்போம் என்கிற நம்பிக்கை எங்களுக்கு அற்று போச்சு. நாங்கள் உயிரோடு இருப்போமா செத்துருவோமா என்கிற நம்பிக்கை இல்லாத சூழ்நிலைகள் எங்களுக்கு வந்தது. ஏன்னா ஊழியத்தின் பாதையில பிசாசானவனுக்கு எதிர்த்து நிற்கணும், பொல்லாத ஜனங்கள் எதிர்த்து வர்றாங்க, எல்லாருக்கும் எதிர்த்து இந்த ஊழியத்தை செய்வது அவளுக்கு லேஸ்பட்ட காரியம் அல்ல. அவர் தம்மை தப்பித்துக் கொள்வது அவ்வளவு கஷ்டமா இருந்தது. வசனம் சொல்லுது. அப்போ அவர் சொல்றாரு, அவ்வளவு கஷ்டத்திலும் எங்களை தப்புவிக்க மரணத்தினின்று எங்களை தப்புவித்தார் ஆண்டவர், இப்பொழுதும் தப்புவிக்கிறார். பிரசன்டென்ஸா சொல்றாரு, இன்னும் தப்புவிப்பார். மூன்று காலங்களிலே தேவன் எங்க வாழ்க்கையிலே கிரியை செய்கிறார் என்று சொல்லி ஒரு விசுவாசமான வார்த்தையை இந்த கொரிந்தியருக்கு இரண்டாம் நிருபத்திலே அவர் சொல்லி கொண்டிருக்கிறார். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, தேவனை பின்பற்றுகிற ஜனங்கள், தேவனுக்காக வைராக்கியமா இருக்கிற ஜனங்கள், தேவனுக்கென்று ஓடி ஊழியம் செல் பாருங்க. இதே நிலைமை தான் இந்த அப்போஸ்தலனாகிய பவுல் ரட்சிக்கப்படுறதுக்கு முன்னாடி, அந்த ஆதி அப்போஸ்தலர் நாட்கள் ரட்சிக்கப்படுறதுக்கு முன்னாடி சபைகளை துன்பப்படுத்தி கொண்டிருக்கும் போது ஜனங்கள் இதே நிலைமையில இருந்தாங்க. தப்பி பிழைக்க வழி இல்லை. இப்படிப்பட்ட போயிட்டு அடிச்சு உதைச்சு சிறையில போட்டு அவ்வளவு கஷ்டம். அப்படிப்பட்ட ஒரு மனுஷனை கர்த்தர் சந்தித்து அவனை கிறிஸ்துக்காக அடிகளை வாங்கும்படி கர்த்தர் மாற்றி விட்டார். அதான் அவன் சொல்றான், நாங்க தப்பி பிழைப்போம் நம்பிக்கை இல்லை எங்களுக்கு. அவ்வளவு உபத்திரவம், உயிர் போற அளவுக்கு உபத்திரவங்கள் வந்தது. ஆனாலும் நாங்கள் ஆராதிக்கிற தேவன் எங்களை கைவிடவில்லை. அவர் என்ன செய்தாராம்? மரணத்தினின்று எங்களை தப்புவித்தார்.
இப்பொழுதும் அப்படிப்பட்ட மனம் தப்புவித்துக் கொண்டே இருக்கிறார், இனியும் தப்புவிப்பார் என்ற என்று நாங்கள் அவரையே நம்பி இருக்கிறோம். கர்த்தர் மேல ஒரு நம்பிக்கையை நாங்கள் வச்சிருக்கிறோம்னு சொல்லி இந்த மூன்று காலங்களிலும் கர்த்தர் எங்கள் வாழ்க்கையில கிரியை செய்து கொண்டிருக்கிறார். கடந்த நாட்களிலே நாங்கள் தப்பி பிழைக்க முடியாத சொல்லி தப்பி பிழைக்க வழி செய்தார். இரண்டாவது, இப்ப அதுதான் ஒவ்வொரு நாளும் எங்க வாழ்க்கையில செய்து கொண்டிருக்கிறார். இனிமேலும் அவருக்காக நாங்கள் தப்பி பிழைக்க அவர் வைப்பார் என்ற நம்பிக்கையில நாங்கள் இருக்கிறோம் என்று சொன்னார். இந்த நாளுக்கு அருமையானவர்களே, இந்த அப்போஸ்தலனாகிய பவுலுடைய வார்த்தைகளைப் போல இன்றைக்கு நம்முடைய வாயிலிருந்து இந்த வார்த்தை வருமா? பயங்கர பயங்கரமான கஷ்டம்தான். கர்த்தரை பின்பற்றுவது லேசுப்பட்ட காரியம் அல்ல. கர்த்தருக்காக வைராக்கியமாய் வாழ்வது ஒரு பெரிய ஒரு அதிசயமான ஒரு காரியம். அந்த வைராக்கியத்திலே கர்த்தரை நம்பி இருப்பது இன்னும் வைராக்கியமாய் ஒரு நல்ல அதிசயமான ஒரு காரியம். எத்தனை பேர் சொல்ல முடியும்? பிரச்சனை வந்த பொழுது, கஷ்டங்கள் வந்த பொழுது நம் ஆண்டவரை மறுதலிப்பதற்கு ரொம்ப வேகமாய் ஓடிக்கொண்டிருக்கிறோம். திடீர்னு வாயை விட்டு பேசிடுறோம். கர்த்தர் எங்களுக்கு என்ன செஞ்சார், அவர் எங்களுக்கு என்ன அவர் எங்களுக்கு செஞ்சார், நான் என்ன காப்பாத்தினார், என்ன உதவி செஞ்சார்னு சொல்லி வாய் கூசாம ஆண்டவருக்கு விரோதமாய் பேசி விடுகிறோமே. அப்போ சொல்ல பவுல் சொல்லும்போது சொல்றாரு, இதெல்லாம் ஒண்ணும் இல்லை, அவர் ஒருவர் தான் எங்களுக்கு தப்பு வச்சார். இப்ப நான் அதை சொல்ல முடியும். அநேக நேரங்களிலே அவரை அடிக்கு மேல் அடி அடித்தார்கள். அவரு பயங்கரமா ஒரு நாள் பாருங்க, அடிச்சு அவரை இழுத்துட்டு போயிட்டு சிறைச்சாலையில வச்சுட்டாங்க. பவுலையும் சீலாவையும் சிறைச்சாலையில வைத்து தொழுமரத்துல கட்டி வைத்தார்கள். ஓ, நீங்க ஆண்டவரை பத்தி பேசக்கூடாதுன்னா பேசக்கூடாதுன்னு சொல்லி வைத்தாங்க. ஆனாலும் அவர்கள் இரவு பனிரெண்டு மணி வேளையிலே அவர் என்ன பண்ணாங்க தெரியுமா? ரெண்டு பேரும் பாட்டு பாடி ஆராதனை பண்ண ஆரம்பித்தார்கள். வசனம் சொல்லுகிறது, அந்த ஆராதனையிலே கர்த்தர் இறங்கி வந்து அவர்களை விடுதலை செய்து, அவர்களை மட்டுமில்லை, அந்த சிறைச்சாலை எல்லாரையும் கர்த்தர் விடுதலை செய்தார், அற்புதம் செய்தார், அதிசயம் செய்தார். பாருங்க, எல்லாரும் சேர்ந்து பாடிட்டு இருக்கிறாங்க. அந்த மாதிரி ஒரு பெரிய மாற்றத்தை சிறைச்சாலை கதவுகள் அசைந்தது. இன்றைக்கும் அதே போலதான் உங்க வாழ்க்கையில பிரச்சனை இருக்குதா? கர்த்தரை நோக்கி பாருங்க, அவர் மேல விசுவாசம் வைத்து சொல்லுங்க, அவர் காத்தார், இப்பொழுதும் காத்து கொண்டு இருக்கிறார், அவர் விடுவித்தார், அவர் இன்றைக்கும் விடுவித்துக் கொண்டிருக்கிறார், இனிமேலும் எங்களை விடுவிப்பார் என்கிற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது என்று சொல்லி அப்போஸ்தலனாகிய பவுல் சொன்னது போல இந்த நாட்களை நீங்க சொல்ல முடியுமா? இந்த கால வேளையிலே கர்த்தர் உங்களுக்கு பார்த்து சொல்றாரு, உங்களுக்கு கஷ்டம் வரும்போதெல்லாம் கர்த்தர் உங்களோடு இருக்கிறார், அவர் தப்புவிப்பாருங்கிற அந்த விசுவாசமான வார்த்தை எங்கே போனது? நீ விசுவாசத்தோடு சொன்னால் அந்த காரியத்தை கர்த்தர் ஏற்று நடத்துவார். நாட்களை நீ நினைக்கலாம், ஓ எல்லாரும் என்னை கைவிட்டுட்டாங்க, எல்லாரும் போயிடுச்சு, எல்லாம் தூரமாய் வெறுமையாய் காணப்படுகிறது, கஷ்டத்தின் மேல கஷ்டம்தான் வந்திருக்கு நீங்க நினைக்கலாம். ஆனா வசனம் சொல்லுது, அப்போ சொன்ன பவுல் சொன்ன அதே வார்த்தை நினைத்து பாருங்க, கர்த்தர் அவனை கைவிடவில்லை. அவன் ஊழியம் முடிக்கிறவன் கடைசி ஒரு வார்த்தை சொல்றான், நல்ல போராட்டத்தை போராடின ஓட்டத்தை முடித்தேன், ஓ இது இனிமேல் எனக்காக நித்திய ஜீவன் இது கிடை எனக்காக வைக்கப்பட்டுள்ளது என்று சொன்னான். இன்றைக்கும் அதே போல ஓட்டத்தை முடிக்கிற அளவுக்கு நம்ம ஊழியத்தை, நம்முடைய வாழ்க்கை ஓட்டத்தை கர்த்தருடைய கரங்களை ஒப்பு கொடுத்தால் அவர் சரியாய் முடிப்பார். இன்றைக்கு அவர் மேல் நம்பிக்கை இருக்குதா? விசுவாசம் இருக்குதா? அவரை மட்டும் நம்புங்க, உங்களை ஒரு நாள் கைவிட மாட்டார். அவர் பெரியவர், நல்லவர். அவர் உங்களுக்காக யாவையும் செய்து முடிப்பார். இந்த நாட்களை ஒப்பு கொடுங்க. அந்த வார்த்தை சொல்லுங்க மறுபடியும். அவர் மரணத்தினின்று எங்களை தப்புவித்தார், இப்பொழுதும் தப்புவிக்கிறார்.
I don't ever slow up, no I don't take shit. I got no love for the fakeness. If you wanna play tough and wanna hate this, I'll always show up.
I don't ever slow up, no I don't take shit. I got no love for the fakeness. If you wanna play tough and wanna hate this, I'll always show up and make a statement. I don't ever slow up, no I don't take shit. I got no love for the fakeness. If you wanna play tough and wanna hate this, I'll always show up and make a statement. Everything I do so instinctive and so passionate. Every word I move so descriptive like an adjective. I got a vendetta against people who patented being negative when you should be getting after it. I got facts over facts over tracks, this and that, spitting slow, spitting fast. I could roast, I could gas, think I'm okay at last, but I don't know if that can erase all the past and the pettiness, a reflection of the emptiness. Hilarious, you think you're worth my time, you're delirious, mysterious, because you hide behind a fake exterior. Inferior, you know I'll always be a bit superior. Get off of me, this ain't no humble brag. I want you to hear words, you can say them back. I want you to feel free from the chains at last, and to believe in what you got, it was built to last.